நண்பர்கள் நாட்டுக்கோழி பண்ணையிலிருந்து நம்ம லைவ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோழி வளர்க்குறேன் அப்படின்றாங்க. பட் வளர்க்குறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பட் அந்த கோழியை நம்ம எப்படி இயற்கை முறையில் நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நாட்டுக்கோழி பண்ணையில் நிறைய கோழி சேவல்கள் நம்ம வளர்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து சேவல்கள் தான். இது பெருவிடை, இது வந்து சிறுவிடை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே முழுக்க முழுக்க இயற்கையாக தன்னுடைய உணவுகளை தேடிக்கிறது தான். இது நம்ம வலை எதுக்காக கட்டியிருக்கோம்னா, நமக்கு அவுட்டரில் எங்கேயும் வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வலை கட்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம மாட்டுக்கட்டாந்தரை. நம்ம மாட்டுக்கட்டாந்தரையில் தான் இப்போ இது எல்லாமே நம்ம வந்து இந்த கோழிகள் மேய்ஞ்சிட்ருக்கு. ஸோ நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இதை ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டு போகலாம். பட் இதை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இயற்கை முறையில் வளர்க்கணும். இயற்கை முறையில் வளர்த்தா மட்டும்தான் நமக்கு இந்த கோழிகள் வந்து சரியான விதத்தில் வளரக்கூடியதாக இருக்கும். ஸோ அடைச்சி அதுக்கான தீனி போட்டு அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது சரியான முறையில் வளராது. அது நமக்கு பெனிஃபிட்ஸும் கிடையாது.
இல்ல அந்த கட்டத்தோட முடிஞ்சுதா? அங்கே.
இங்கே பாருங்க, ஒரு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குண்டாவில் இறங்கி அதனோட தீனி தேடிட்டு. ஸோ இதுதான்
கம்முனு கவினு கம்முனு தான் போ.
ஐயா யாரோ ஒருத்தர் இப்படி வந்து இயற்கை முறையில் வளர்கிற நாட்டுக்கோழி சாப்பிடும் போது தான் நமக்கு பெனிஃபிட்ஸ் அதிகம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி நிறைய கிடைக்குது. பட் அது எந்த விதத்தில் நமக்கு கிடைக்கும் சரியான முறையில் நமக்கு தெரியாது. பட் நம்ம கொடுக்குற எல்லாமே வந்து இயற்கை முறையில் மேய்ச்சலில் இருக்கிற நாட்டுக்கோழிகள் தான். ஸோ நாட்டுக்கோழிகள் வேணுன்றவங்க நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தருமபுரி மாவட்டம் பொம்மிடி சுற்று வட்டார பகுதியில் எல்லாருக்குமே இந்த நாட்டுக்கோழிகள் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கோம்.
அம்மாவுக்கு எவ்வளவு வேலை வைக்கிது பாத்தியா? எவ்வளவு வேலை வைக்கிது பாத்தியான்னா, இது அது பக்கம் உட்காந்துருந்தா இவ்வளவு வேலையே இல்லை. அட்டகாசம் பண்ற. என்ன கொஞ்சம் தன்னால ஒரு வேலைக்கு இது ரொம்ப வேலை வச்சுட்டு.
லைவ் வந்திருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாம் நமக்கு நாட்டுக்கோழி பண்ணையிலேருந்து இப்போ லைவில் நம்ம இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம். ஸோ இது நமக்கு இது உணவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு சாணத்தை இது உணவாக எடுத்துக்கும்.
ஏன்?
நீங்கள் முன்னே பார்த்துருப்பீங்க, அந்த கட்டாந்தரையில் மாடு கட்டாந்தரையில் தான் இந்த கோழிகள்லாம் வளரும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு அழகான சேவல் இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த சேவலெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா கூப்பிட்டோம்னா நமக்கு உடனே இங்கே வரும். இது நமக்கு வந்து ரொம்ப பழக்கப்படுறதுனால நம்ம கூப்பிட்டோம்னா உடனே வரும். பாருங்க பாருங்க, எல்லாமே இங்கே அசம்பிள் ஆகிடும். நம்ம கூப்பிட்டோம்னாவே அசம்பிள்.
அங்கே பாருங்க எப்படி ஓடி வருது பார்த்தீங்களா? பாருங்க சேவல் என்ன சவுண்ட் விடுது பாருங்க. இது என்னன்னா இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மாடு அதனோட வைக்கோலெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த வைக்கோலில் மிச்சம் இருக்கு பார்த்தீங்கன்னா கருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெல்லுடைய உமி உமி சொல்லுவாங்க இல்லையா, அந்த உமியை தான் வந்து அது சாப்பிட்டுட்டு இருக்கு. அதாவது வேஸ்ட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்க்கும் போது இப்படி யூஸ் பண்ணலாம். மாட்டுக்கு போக மீஸ்ட்டு மீதி வேஸ்ட்டை வந்து நம்ம கோழிக்கு பயன்படுத்தலாம். அது எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். ஒரு மாட்டை போய் டிஸ்டர்ப் பண்ணல, ஆனால் அதனுடைய இதை மட்டும் அது தேடி சாப்பிட்டுட்டு இருக்கு. இது இது ஒரு பேட்சு. இது இன்னொரு குரூப் இங்கே உள்ளே இருக்குது. இங்கே வந்து நாங்கள் மாட்டுக்காக பில் போர் போட்டிருக்கோம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு பேட்ச் இருக்கு. பாருங்க இவங்கெல்லாம் உள்ளே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேப்பில் உள்ளே போயிடுவாங்க. பாருங்க எங்கே அங்கே இருக்காங்கன்னு பாருங்க. அம்மா அவங்க யாரும் ஆஹா.
ம் புரியல. ம் ஆமாம். ஆ
அதாவது வேற எடுத்து விட்டு வாரம் கலத்து விட்டு பாரு.
வர வர.
வீண் போல அது.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாட்டுக்கோழி பண்ணையிலேருந்து ஏன் நம்ம லைவ் போடணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான். இன்றைக்கி வந்து பிராய்லர் கோழியை நம்ம தேடி ஓடிட்டுருக்கோம். பிராய்லர் கோழியில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஸோ அது ஒரு ம நான்வெஜ் ஒரு கறிக்காக பயன்படுத்தக்கூடிய கோழிங்க தான். பட் இது வந்து நாட்டுக்கோழி. இந்த நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கும். ஸோ ஒரு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா கூட அதை நம்ம ரசமோ இல்லை ஜூஸோ சாஸ் மாதிரி வச்சு கூட சாப்பிடும் போது நமக்கு அது பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுகளும் உடல் உடல் ரீதியாக எந்த விஷயத்தையும் கொடுக்காது. ஆனால் அந்த பிராய்லர் வந்து ஒரு சிலருக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால தான் ஸோ நம்ம கோழியை வந்து வளர்த்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் கூட ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான விஷயத்தை நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதே போல் இந்த லைவை பார்க்குற எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து எல்லா வீடுகளுக்கும் போய் சேரணுங்கிறது எங்களோட நோக்கம். ஏன்னா நம்ம மட்டும் நாட்டுக்கோழி வளர்க்குறதுன்றது கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா பையன். இவர் தான் காலையில் ஆனால் அந்த நாட்டுக்கோழிக்கெல்லாம் தீனி போடுவார். தூங்கி எழுந்திரிச்சோடனே இவரோட ஃபஸ்ட் ஒர்க் வந்து இந்த நாட்டுக்கோழிக்கெல்லாம் வந்து சோளம், கம்பு இதெல்லாம் வச்சுருக்கோம், இதெல்லாம் கொண்டு வந்து போட்டுருவார். அது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆட்டு பண்ணை, ஆட்டுக்காக வந்து பட்டி கட்டியிருக்கோம். ஆடு உள்ள வந்து ரெஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வேணால் அதை கூட நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம செம்மறி ஆடு.
பார்த்தீங்களா? இது வந்து செம்மறி. இதுவும் வந்து மேய்ச்சல் முறையில் இருக்கிறதா. இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு நைட்டில் ரெஸ்ட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் வந்து இது மறுபடியும் மேய்ச்சலுக்கு போயிடும். நம்ம அந்த லைவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி. இவ்வளோ நேரம் நம்முடைய லைவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்காகவும் மீண்டும் ஒரு முறை நாம் சந்திப்போம்.
இல்லை குடி. கம்மங்கூழ் நல்லா இருக்குது, குடி.
கூழ் குடிடா.